கேட்க வேண்டியதுக்கு தான் கேட்கணும், எல்லாத்துக்கெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மீனாவோட கான்செப்ட் நல்லா இருக்குது. சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவோட பேச்சை கேட்காம தன்னுடைய தங்கச்சி சீதாவுக்கும் அந்த போலீஸ் டிராஃபிக் போலீஸுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதில் அவங்க விஷயம் என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, சீதா வந்து எந்த காலத்துலேயும் தனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள்லாம் போயிடுச்சு, அப்பா இருந்தால் கல்யாணம் பண்ணியிருப்பாருன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாங்க. அதை பிடிச்சிக்கிட்டு நானே உங்களுக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த போலீஸ் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. முத்துவோட வார்த்தையை மதிக்கலை. இதனால் கண்டிப்பாக சிக்கல்கள்லாம் வரும், தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. என்ன ஆகிட போகுது, தன்னை என்ன வீட்டை விட்டா ஆட்டிட போகிறாரு, சண்டை வந்தால் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் தைரியமாக மீனா பண்ணுற மாதிரி இந்த கதை எடுக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு ஒய்ஃபு ஹஸ்பண்டோட பேச்சை கேட்காம போகிறதெல்லாம் ஒரு காலம். இப்போ இந்த கதையில் அப்படி தான் காட்டுறாங்க. அதாவது மனைவியான மீனா வந்து ஒரு விஷயத்தில் முத்துவோட பேச்சை கேட்காம தன்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கைக்காக கல்யாணம் பண்ணுற மாதிரி. இது இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலேயுமே யாரும் எதுவும் கேட்கறதில்ல, யாரும் எதுக்கும் ஒத்து போகிறதில்ல, சாத்தியமே இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த சீரியல் படி பார்த்திங்கன்னா அந்த முத்துவும் மீனாவும் எல்லா விஷயத்துலேயும் ஒத்து போகிறாங்க. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் முத்து வந்து டிராஃபிக் போலீஸை வேணாங்கிறாரு. டிராஃபிக் போலீஸுக்கும் முத்துவுக்கும் ரொம்ப நாளாக சண்டை, அதனால் வேணாங்கிறாரு. ஆனால் சீதா விட மாட்டேங்கிறாங்க. மீனாவும் சீதாவோட ஆசைக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி காட்சி காட்டப்படுது. ஏற்கனவே முத்துவோட அண்ணன் மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க பல விதமான பொய்களை சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ஏற்கனவே எந்த சொத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயம் தெரிஞ்சு போய் விஜய் அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோகிணி ஒரு திருட்டு நகையை விஜயாவுக்கு பரிசாக கொடுத்து அதை வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ அதனாலேயும் இப்போ விஜயா வந்து ரோகிணியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ரோகிணிக்கிட்ட ரகசியம்லாம் இருக்குது. அதாவது கிரீஷ்னு ஒரு பையன் கூட ரோகிணிக்கு இருக்காங்க. அந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அந்த சிக்கலுக்குள்ளே போகாமல் இப்போ மீனாவோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுறதுனால மீனா என்ன மாதிரியான பிரச்சனைகளை முத்துவோடு சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ காட்சியை காட்டப்படுது. அப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலாம். இந்த கதையும் கொஞ்சம் முன்னால் கொஞ்சம் தளர்ச்சியாக இருந்தது, அதிகமாக இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற நிலமையில போய்கிட்டு இருக்கு.